Praise the Lord. இந்த உம் சித்தம் உம் சத்தம் என்ற தலைப்பில் இந்த காணொளி மூலியமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் சில வார்த்தைகளை கொண்டு உங்களோட பேசும்படியாக ஆண்டவர் கிருபை செய்வாராக. இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா உம் சித்தம் உம் சத்தம். ஆமென். இந்த உலகமே பார்த்தீங்கன்னா அவருடைய சித்தத்துக்கு ஏற்றபடி தான் அவருடைய சத்தத்தான வார்த்தையிலே உருவாக்கப்பட்டது. ஹல்லேலூயா. வெறுமை இல்லாமல் ஒரு மாதிரி ஒரு வெறுமையான ஒரு சூழ்நிலையிலே, ஒழுங்கில்லாமன ஒரு சூழ்நிலையிலே அந்த ஒழுங்காக அவருடைய சித்தத்தின்படி இந்த உலகத்தை உருவாக்கி தந்த நம் தகப்பன். ஆமென். இந்த உலகத்தை தந்த அவர் அவருடைய சித்தத்தின்படி இருக்கணுன்றதுக்காக தான் மனுஷனாகிய நம்ம கூட அவர் எப்படிலாம் அந்த மனுஷனை இருக்கணும் அப்படின்றத அவர் நினைச்சு நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார், உருவாக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மரத்தை, வானம், பூமி, அப்புறம் அனிமல்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி நினச்சி, அவர் எப்படி மனசில் இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி உருவாக்குனாரோ அதன்படி தான் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது அது வேலையை அது அது கரெக்டாக செய்யுது இல்லை. ஆனால் அந்த மனுஷன் மட்டும் பாருங்க, ஆண்டவர் சொன்னார், இந்த மனுஷனை படைச்சிருக்கிறேன், இது இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரோட சித்தத்தின்படி நம்மளை உருவாக்கினாரு. ஆனால் மனுஷன் எப்படி யோசிச்சான் பாருங்க, நான் மனுஷனாக இருக்க விருப்பப்படல, நான் தேவனாக இருக்க விருப்பப்படுறேன்னு சொல்லி சாத்தானுடைய, அதாவது பாம்பினுடைய சத்தத்தை கேட்டுச்சு. அன்னைக்கு அந்த முரண்பாடான ஒரு செயல்னால தான் அவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மனுஷ குலமே இழந்ததில். ஒரு காலகட்டத்தில் ஆண்டவரே சொல்கிறாரு, இந்த மனுஷனை நான் படைச்சதே ஏண்டா படைச்சேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் சித்தத்துக்கு மாறா நிறைய ஒரு விஷயம் நடந்ததுனால தான் அவர் எல்லாரையும் அந்த அழிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு பாருங்க. ஏதோ நோவா மட்டும்தான் ஏதோ அவரோட கிருபை அவர் இருந்ததுனால, கர்த்தருக்கு முன்பாக ஒரு பயம் இருந்ததுனால, நீர் எப்படி என்னை உருவாக்குனீரோ அப்படிதான் நான் நடந்துக்கணும் என்ற ஒரு வாஞ்சை இருந்ததுனால தான் ஆண்டவர் அவனை ஆண்டவர் பாதுகாத்து கொண்டார். ஹல்லேலூயா. ஸோ சித்தம் தாங்க நம்மளோட வாழ்க்கையில். ஆமென். அந்த சித்தத்தின்படி நம்ம வாழும் பொழுது அது ஒரு மனுஷனாக வடிவமைக்கிறது. அவர் சித்தத்தை இல்லாமல் நம்மளுடைய ஒரு ஆர்டிஃபிஷியலான வாழ்க்கை தான் அது முரண்பாடாய் மாறுது பாருங்க. அதனால தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். நிறைய நேரத்தில் ஒரு விதமான ஒரு கொஷின் கூட நம்மளுக்கு வருது பாருங்க. நான் ஆண்டவர் சித்தத்தின்படி தான் நான் செய்கிறேனா? நான் எப்படி ஆண்டவரோட சித்தத்தின்படி செய்கிறது? நான் எப்படி ஆண்டவருடைய வழியில தான் நடக்கிறது? எனக்கு தெரியலையே. நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
இதில் நான் ஒரு சின்னதாக ஒரு ஆலோசனை நான் உங்களுக்கு இந்த நாளை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சங்கீதம் 108ஆம் சங்கீதத்தை 4-5 வசனத்தை நான் உங்கள் மத்தியிலே என் பிள்ளைகள் படிப்பாங்க. ஆமென்.
உமது கிருபை வானங்களுக்கு மேலாகவும்,
அவரோட கிருபை எப்படி இருந்துச்சுன்னா வானங்களுக்கு மேலாகவும்,
உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது.
அவருடைய வார்த்தை, அவரோட ட்ரூத் எப்படி இருந்துச்சுன்னா மேகமண்டலத்துக்கு மேலாகவும் அப்படி ஒரு எட்டுதல், அவ்வளோ பெருசு. அவர் உருவாக்கின அவர் சித்தம் அதெல்லாம் அவ்வளோ பெருசு. 5வது வசனம்.
தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்திரும்.
அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கிறார்.
உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக.
அப்புறம் ஆமென். அவருடைய மகிமை நம்ம மேல இருக்கிறதற்கு அதுதான் மெயினான ஒரு சித்தம். ஆமென். இப்படி வந்து இங்கிலீஷில் அழகாக இந்த டிரான்ஸ்லேஷனில் நான் இந்த வசனத்தை பார்த்தேன். த டீப்பர், படிங்கம்மா.
The deeper your love, the higher it goes.
The deeper your love, the higher it goes.
Every cloud's
Every clouds a flag to your faithfulness.
a flag to your faithfulness.
Amen. பாருங்க, நான் உங்கள் அன்பு எவ்வளவு ஆழமா இருக்கிறதோ. ஹல்லேலூயா. நீங்க சித்தத்தை அறிஞ்சிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், நான் சித்தத்தை எப்படிலாம் செய்யறது, எப்படிலாம் வந்து அவர் என்னை வடிவமைச்ச மாதிரி நான் வாழ்றது, இதில் நிறைய பேருக்கு ஒரு கேள்விகள்லாம் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு சிம்பிள் பதில் தாங்க. என்ன தெரியுமா? அன்பு. ஆமென். அவர் மேல வைத்திருக்கிற அந்த அன்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆழமா இருக்கிறதோ, அவரை மேல அவரை பத்தி அறியணுன்ற ஒரு வாஞ்சை அந்த ஆழத்துல போக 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 அது உயர்ந்து கொண்டே இருக்குமாம். எது உயர்ந்து கொண்டிருக்குமாம்? உங்களோட சிந்தை, உங்களோட பேச்சு, உங்களோட நடக்க. ஆண்டவர் சொல்றது கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். ஹல்லேலூயா. அப்போ அவர் சித்தத்தை அறிஞ்சிக்கிறதற்கு ஒரு சிம்பிளான விஷயங்க. அவரை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்க ஆசைப்படுங்க. அவர் மேல அதிகமான ஒரு அன்பு நீங்க செலுத்துங்க. அவர் கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காங்க நம்மளோட சிந்தையெல்லாம் அவர் எப்படிலாம் நம்மளை நினைச்சு வடிவமைச்சாரோ அதை நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறும் போகும்பொழுது அவர் சித்தம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வாழ்க்கையில நிறைவேறும். ஆமென். இந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? இப்படி நீங்கள் செயல்படும் பொழுது ஒவ்வொரு மேகமும் உங்கள் விசுவாசத்தின் கொடி. ஹல்லேலூயா. மேகம்னா என்னங்க? சாட்சி. ஹல்லேலூயா. மேகம் போல ஒரு திரளான சாட்சி. உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் நீங்க சொல்லுவீங்க, அப்பாவோட சித்தத்தின்படி நடக்குது, ஏன்லாம் இல்லை, என் சித்தம்லாம் ஒன்றும் கிடையாது, அப்பா என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்குது, நான்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொரு சாட்சிகளும் எழும்பும் பாருங்க. இது எல்லாமே எப்படின்னா ஒரு விசுவாசத்தினாலே அந்த வெற்றியின் கொடியை காண போகிறீங்க. ஹல்லேலூயா.
அவர் சித்தம் மாத்திரம் என் வாழ்க்கையில் இருக்கிறதற்கு எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தேவைப்படுது. அவரோட மேலே வைத்திருக்கிற ஒரு அன்பு அதிகமாக ஆழமாக நீங்கள் செல்ல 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 அவர் சித்தத்தை நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பீங்க. ஆமென். ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஸ்கூல் பிரின்ஸிபல் அவங்க. நான் வந்து இந்த ஒர்க்கிங் பண்ணும்பொழுதே ஆண்டவர் இந்த ஊழியத்துக்குரியதான காரியத்தை கடந்த ஒரு 9 வருஷமாக செய்யும்படி கிருபை செய்தார். அநேக பிரச்சனைகள் எங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சு, கடன் தொல்லைகள் எங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சு, எங்களுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எல்லாமே ஒரு இழந்து போகிற ஒரு சூழ்நிலை. கிறிஸ்துவனாக இருந்து பரம்பரை கிறிஸ்துவர்கள் வேற, எங்களுக்கு எதுவுமே ஒரு நன்மை இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டோம். வாழ்க்கையை முடிச்சிடலாம், ஒரு ஸ்கூல், சொந்த ஸ்கூல் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாருங்க, நான் ஆண்டவரோட அன்பை தெரிஞ்சிக்கணும்னு வாஞ்சிக்கப்பட்டேங்க. அவர் எப்படிப்பட்டவர், நீர் எவ்வளோ நல்லவர், நீங்கள் எங்கள் அப்பா வச்சே அப்படின்னு சொல்லி அப்படியே போய் ஒவ்வொரு நாளும் என் பிரச்சனை வரும் பொழுதெல்லாம், இருக்கட்டு வரும் பொழுதெல்லாம் ஒரு நாள் போய் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது, அவரோடு நான் பேசும் பொழுது, எனக்கு தெரியாதப்பா, நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க, நான் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வரும் பொழுது என்னை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி நான் எப்படி பேசணும், நான் என்ன செய்யணும் எல்லாத்தையும் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆமென். இப்படி ஒரு சூழ்நிலையிலிருந்து எங்களை ஆண்டவர் மாற்றி காப்பாற்றி இப்போ அநேகர் ஒரு பிரச்சனைகள் எல்லாம், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எங்களிருந்து விலக்கி கர்த்தர் எங்களை அபரிவிதமான ஒரு பாதுகாப்பின் வழியை எங்களை நடத்துகிறார். ஹல்லேலூயா. நான் ஸ்கூலில் வேலை பார்க்கும்பொழுது ஒரு மகன் இப்படி இருந்தான். என்னன்னா, அவன் வந்து ஒரு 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 எப்படி சொல்றதுன்னா, தவறான வார்த்தைகளை பேசக்கூடியவன், ஒரு கெட்ட சிந்தையாக இருக்கக்கூட சொல்லலாம். அப்படி ஒரு வார்த்தை அவன் வந்து தவறாய் பேசும் பொழுது அது என்னிடத்துல வந்து சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கோபம் வந்துச்சு. பேரண்ட்ஸை கூப்பிட்டு நம்ம சொல்லி அவனை கூப்பிட்டு வார்ன் பண்ணி அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கோவப்படலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசிச்சு கொண்டு இருக்கும்பொழுது அப்போ என்னோட இருதயத்தில் ஆண்டவர் இடத்துல நான் கேட்டேன், ஆண்டவர் இப்படி மகன் இருக்கானே, இவனை நீங்கள் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை நான் கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ வந்து மனுஷனா மாற்றணும்னு விருப்பப்படுறியா, இல்லை நீ பண்ணுற அந்த பனிஷ்மெண்ட்டுனால அவன் பனிஷ்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு அவன் இருக்கட்டும், அவன் லைஃப் எப்படியோ போட்டும் அப்படின்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டார். அப்போ நான் ஒன்று சொன்னேன், இல்லை ஆண்டவரே, அந்த மகன் மாறணும், அப்போதான் ஆண்டவரோட சித்தத்தை நான் அறிஞ்சுக்கிட்டேன். ஆண்டவர் சித்தம் என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட ஒரு கேடு, ஒரு ஒரு மாதிரியான ஒரு பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளை மாற்றக்கூடிய ஒரு திறமையும் ஒரு அறிவும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ அந்த மகனை கூப்பிட்டு நான் உட்காந்து, நான் இப்போ டெய்லி என்ன சொல்லியிருக்கேன்னா, நீ என்கிட்ட 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண போகிற, ஒரு குட் பர்சன்னா எப்படிலாம் இருக்கணும் நான் உனக்கு சொல்லுவேன், நான் உனக்கு வந்து டெய்லி ஒரு சின்ன சின்ன விஷயத்த சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, முதல் நாள் வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்து அவன்கிட்ட நான் படித்து ஒரு விஷயத்தை காட்டி இதை படி அப்படின்னு சொன்னான். அவன் படித்தான். பாரு, ஒரு குட் பர்சன் நான் எப்படிலாம் இருக்கணும் பார்த்தியா, இந்த மாதிரிலாம் நீ இருக்கியா? இல்லை மேம், நான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி, நீ கொஞ்சம் மாற்றிக்கோ தம்பி, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் கூட நான் பேச ஆரம்பித்த போது அவனோட இருதயத்தை மாறதை நான் பார்த்தேன். அவன் சிந்தையை வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிறத நான் பார்த்தேன். மறுநாளும் நான் கேட்காமலே வந்து, மேம் எப்போ மேம் உங்கள் ரூமுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த மகன் அவனோட சேஞ்சஸை நான் பார்க்க ஆரம்பித்தேன். இதுதாங்க ஆண்டவரோட சித்தம். என்ன தெரியுமாங்க? அவர் என்னெல்லாம் உங்கள் மூலியமா மற்றவர்களுக்கு செய்யணும்னு வாஞ்சிக்கிறாரோ அதை நீங்கள் செய்கிறதற்கு வேணும்னா சின்னதா ஆண்டவரோட அன்பு ஆழத்தை அறிந்து கொள்ளுகிற ஒரு கிருபையை உங்களுக்கு தரணும். ஹல்லேலூயா. இந்த நாளிலிருந்து இந்த வசனத்தை நீங்க கேட்டீங்கல்ல, அவ்வளோ பெரிய கிருபையுள்ள தகப்பன், உலகத்தின் மேலான தகப்பன், அப்பேற்பட்ட தகப்பன் சொல்லுகிறாரு, அந்த அன்பை நீங்க புரிஞ்சு கொள்ளும் பொழுது, அந்த ஆழத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளும் பொழுது, கர்த்தருடைய சித்தம் என்ன என்று நீங்கள் உங்களோட மேலான சிந்தை, மேலான உயர்வு எல்லாமே பாருங்க, அது எல்லாம் மேலாய் மாறுமா. வசனம் சொல்லுகிறது, நீங்க ஆழம் போக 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 எல்லாம் மேலாய் மாறும். எல்லாம்னா எல்லாமே தானே. உங்களோட சிந்தை, உங்களோட பேச்சு, உங்க தேவைகள் எல்லாமே ஆண்டவர் உங்களை உயர்த்துற அளவுக்கு தானே உங்களை வச்சிருப்பாரு. அது உயர உயர போகும் பொழுது நீங்க என்ன சொல்லுவீங்க? இது எதுவுமே என்னால நடக்கல, எல்லாமே கிறிஸ்துவனால எல்லாம் சொல்வீங்க. இதுதானே அவருடைய சித்தம். ஆமென். அவர் சித்தம் என்ன? நான் படைச்ச என் பிள்ளை, நான் உருவாக்குன என் பிள்ளை, என் பிள்ளை என் சத்தத்தை கேட்குது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அழகா சொல்றார்ல, என் ஆடு என் சத்தத்தை கேட்கும். ஆமென். சிம்பிளா முடிச்சிடறாரு, என் ஆடு என் சத்தத்தை கேட்கும். அப்போ அந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் நிச்சயமா எப்படி இருப்பாங்கன்னா, அவர் சித்தத்தை செய்யறவங்களா தான் இருப்பாங்க. ஹல்லேலூயா. கண்டிப்பா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சித்தம் போதும் என்று நீங்க என்னைக்கெல்லாம் அந்த அன்பை நேசிக்கும் பொழுது, அனுதினமும் நீங்க அந்த அன்பை நேசிக்கும் பொழுது நிச்சயமா அவருடைய சித்தத்தை செய்வீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சின்னதாக ஒரு ஜெபிக்கலாம்.
எங்கள் அன்பின் தகப்பனே ஆவியானவரே, கொடுத்த இந்த நாளுக்காக நன்றி அப்பா. நாங்கள் ஜெபித்தது போல உங்களுடைய அன்பை அறிய அறிய கர்த்தாவே, உம்முடைய சித்தத்தை நாங்கள் கேட்கிற பிள்ளைகளாக, உங்களுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் எங்களை நீங்கள் மாற்றுவீங்க. இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவருக்கும் அது ஆசீர்வாதமாக மாற்றும். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே பிதாவே, ஆமென். God bless you.